வணக்கம் நேயர்களே, LSS TVக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். Rasi palan நிகழ்ச்சியில் Meenam ராசிக்கான தமிழ் புத்தாண்டு பலன்களை பற்றி பார்க்கலாம். பூரட்டாதி 4ஆம் பாதம், உத்திரட்டாதி ரேவதி. அனைவரிடமும் கள்ளம் கபடமின்றி வெள்ளை உள்ளத்தோடு பழகும் மீனராசி நேயர்களே, இந்த விகாரி வருடத்தில் ஆண்டின் முற்பாதியில் பாக்கியஸ்தானமான 9ஆம் வீட்டில் குரு சஞ்சரிப்பதால் எல்லா வகையிலும் லாபங்கள் முன்னேற்றங்கள் உண்டாவதுடன் எதையும் எதிர்கொள்ளக்கூடிய வலிமையும் வல்லமையும் உண்டாகும். பொருளாதார நிலை நல்ல சிறப்பாக இருக்கும். குடும்ப தேவைகளும் பூர்த்தியாகும். திருமண வயதை அடைந்தவர்களுக்கு நல்ல வரன்கள் தேடி வரும். தடைபட்ட திருமண சுபகாரியங்களும் கைகூடி மகிழ்ச்சி அளிக்கும். பூர்வீக சொத்துக்களால் அனுகூலம் கிடைக்கும். சிலருக்கு புத்திர பாக்கியமும் உண்டாகும். கொடுக்கல் வாங்கல் சரளமாக நடைபெறும். உங்கள் ஜென்ம ராசிக்கு 4இல் ராகு, 10இல் சனி, கேது சஞ்சாரம் செய்வதால் தேவையற்ற அலைச்சல், டென்ஷன்கள் உண்டாகும். சுக வாழ்வு, சொகுசு வாழ்வு சற்று பாதிக்கும். உத்தியோகஸ்தர்கள் எதிர்பார்க்கும் உயர்வுகளில் தாமத நிலை ஏற்படும். உடன் பணிபுரிபவர்களின் ஆதரவுகளால் வேலைப்பழுவை குறைத்துக் கொள்ள முடியும். தொழில் வியாபாரத்தில் சற்று மந்த நிலை ஏற்பட்டாலும் கடந்த காலங்களில் இருந்த நெருக்கடிகள் குறைந்து லாபங்கள் பெருகும். பல புதிய ஒப்பந்தங்களில் கையெழுத்திடும் வாய்ப்பும் அமையும். முடிந்தவரை கிடைக்கும் வாய்ப்புகளை நழுவ விடாமல் பயன்படுத்திக் கொள்வதன் மூலம் தேக்க நிலை ஏற்படாமல் பார்த்து கொள்ள முடியும். திருக்கணிதப்படி வரும் ஐப்பசி மாதம் 19ஆம் தேதி ஏற்படவுள்ள குரு மாற்றத்தால் 5/11/2019 முதல் குரு பகவான் ஜீவனஸ்தானமான 10ஆம் வீட்டிற்கு மாறுதலாக இருப்பதால் பண விஷயத்திலும் பிறரை நம்பி வாக்குறுதி கொடுப்பது, முன்ஜாமீன் கொடுப்பது போன்றவற்றை தவிர்ப்பது நல்லது. பொருளாதார ரீதியாக நெருக்கடிகள் உண்டாவதோடு உற்றார் உறவினர்களால் மன சஞ்சலங்கள் ஏற்படும். கணவன் மனைவி இடையே தேவையற்ற சிறு சிறு ஒற்றுமை குறைவுகள் ஏற்படக்கூடிய காலம் என்பதால் விட்டு கொடுத்து நடந்து கொள்வது உத்தமம். புத்திர வழியில் வீண் மன சஞ்சலங்கள் ஏற்படும். திருக்கணிதப்படி தை மாதம் 10ஆம் தேதி ஏற்படவுள்ள சனி மாற்றத்தின் மூலம் சனி லாபஸ்தானமான 11ஆம் வீட்டிற்கு மாறுதலாக இருப்பதால் எல்லா பிரச்சனைகளும் படிப்படியாக குறையும்.
உடல் ஆரோக்கியம். உடல் ஆரோக்கியத்தில் வயிறு சம்பந்தப்பட்ட பாதிப்புகள், அஜீரண கோளாறு, கை கால் அசதி போன்றவற்றை உண்டாக்கினாலும் அன்றாட பணிகளில் சுறுசுறுப்பாக செயல்படும் ஆற்றலை பெறுவீர்கள். குடும்பத்தில் உள்ளவர்களால் வீண் விரயங்கள், மருத்துவ செலவுகள் ஏற்படும். தேவையற்ற பயன்களை தவிர்த்தால் அலைச்சல் குறையும். குடும்ப பொருளாதார நிலை. கணவன் மனைவியிடையே கருத்து வேறுபாடுகள் உண்டாகக்கூடிய காலம் என்பதால் விட்டு கொடுத்து நடந்து கொள்வது நல்லது. திருமண சுப காரிய முயற்சிகளில் தடைகளுக்கு பின் அனுகூலம் உண்டாகும். பொருளாதார மேம்பாடுகளால் குடும்ப தேவைகளும் பூர்த்தியாகும். பூர்வீக சொத்துக்களால் வீண் வம்பு வழக்குகள் ஏற்படும். உற்றார் உறவினர்களை அனுசரித்து நடந்து கொண்டால் அவர்களால் ஆதாயங்களை அடைய முடியும். உத்தியோகம். பணியில் தேவையற்ற குழப்பங்கள், பிறர் செய்யும் தவறுகளுக்கு பொறுப்பேற்க வேண்டிய சூழ்நிலைகள், இவற்றால் மன உளைச்சல்கள் போன்றவை ஏற்பட்டாலும் எதையும் சமாளித்து முன்னேறக்கூடிய ஆற்றல் உண்டாகும். எல்லா பிரச்சனைகளும் படிப்படியாக விலகும். எதிர்பார்க்கும் ஊதிய உயர்வுகளும் இடமாற்றங்கள் போன்றவை கிடைக்கப்பெறும். புதிய வேலை தேடுபவர்களுக்கு தகுதிக்கேற்ற வேலை வாய்ப்பு கிட்டும். வெளியூர் வெளிநாடுகளுக்கு செல்ல விரும்புபவர்களின் விருப்பங்கள் நிறைவேறும். தொழில் வியாபாரம். தொழில் ரீதியாக மேற்கொள்ளும் பயணங்களால் அலைச்சல், டென்ஷன் ஏற்பட்டாலும் அதன் மூலம் ஆதாயத்தையும் பெற முடியும். பெரிய முதலீடுகளை ஈடுபடுத்தி செய்ய நினைக்கும் காரியங்களில் கவனமுடன் செயல்படுவது நல்லது. எதிர்பார்த்த வாய்ப்புகள் கிடைக்கும். கூட்டாளிகளையும் தொழிலாளர்களையும் அனுசரித்து நடந்து கொண்டால் அபிவிருத்தியை பெருக்கிக் கொள்ள முடியும். வெளியூர் வெளிநாட்டு தொடர்புடைய வாய்ப்புகளும் தேடி வரும். கொடுக்கல் வாங்கல். பண வரவுகளில் ஏற்ற இறக்கமான நிலை இருக்கும். சில நேரங்களில் தேவைகளை பூர்த்தி செய்ய கடன் வாங்க நேரிடும். பண விஷயத்தில் பிறரை நம்பி வாக்குறுதி கொடுப்பது, முன்ஜாமீன் கொடுப்பது போன்றவற்றை தவிர்ப்பது நல்லது. கொடுக்கல் வாங்கலில் கவனமுடன் செயல்பட்டால் மட்டுமே வீண் விரயங்களை தவிர்க்க முடியும். அரசியல். கட்சி பணிகளுக்கு நிறைய செலவு செய்ய வேண்டிய சூழ்நிலைகள் ஏற்பட்டு வீண் விரயங்கள் அதிகரிக்கும். பேச்சில் நிதானத்தை கடைபிடிப்பது நல்லது. பொருளாதார நிலையில் சரளமான நிலை இருப்பதால் மக்களுக்கு கொடுத்த வாக்குறுதிகளை காப்பாற்றி மக்களின் ஆதரவினை பெற முடியும். எதிர்பாராத உயர் பதவிகளும் கிடைக்கும். பெயர் புகழ் உயரும். பத்திரிகை நண்பர்களின் ஆதரவுகளும் சிறப்பாக அமையும். விவசாயிகள் பயிர் விளைச்சல் சிறப்பாக அமைய நிறைய பாடுபட வேண்டியிருக்கும். வாய்க்கால் வரப்பு பிரச்சனைகளால் நீர் வரத்து குறையும் என்றாலும் எதிலும் எதிர்நீச்சல் போட்டாவது லாபத்தினை பெற்றுவிடுவீர்கள்.
புதிய பூமி, மனை, வண்டி, வாகனம் வாங்கக்கூடிய யோகம் உண்டாகும். குடும்பத்தில் சுப காரியங்களும் கைகூடி மகிழ்ச்சி அளிக்கும். அரசு வழியில் ஆதரவுகள் கிடைக்கும். பெண்கள் உடல் ஆரோக்கியத்தில் சிறு சிறு பாதிப்புகள் தோன்றினாலும் மருத்துவ செலவுகள் ஏற்படாது. உற்றார் உறவினர்களை அனுசரித்து நடந்து கொள்வது நல்லது. குடும்ப விவகாரங்களை பிறரிடம் பகிர்ந்து கொள்வதை தவிர்க்கவும். திருமண வயதை அடைந்தவர்களுக்கு நல்ல வரன்கள் கிடைப்பதில் சற்று தாமத நிலை ஏற்பட்டாலும் மன வாழ்க்கை சிறப்பாக அமையும். கணவன் மனைவி ஒற்றுமை சிறப்பாக இருக்கும். பொன் பொருள் சேரும். எதிர்பாராத உதவிகள் கிடைக்கப்பெற்று பொருளாதாரம் உயரும். மாணவ மாணவிகள் கல்வியில் முழு முயற்சியுடன் செயல்பட வேண்டிய காலம் இது. மந்த நிலை, ஞாபக மறதி போன்றவை ஏற்பட்டாலும் அடைய வேண்டிய இலக்கை எளிதில் அடைய முடியும். பயணங்களில் கவனமுடன் இருப்பது நல்லது. தேவையற்ற நட்புகளால் வீண் பழிச்சொற்களும் அவமானப்படக்கூடிய சூழ்நிலைகளும் உண்டாகும். அதிர்ஷ்டம் அளிப்பவை. அதிர்ஷ்டம் அளிக்கும் எண்கள் 1, 2, 3, 9. கிழமை வியாழன் ஞாயிறு. திசை வடகிழக்கு. நிறம் மஞ்சள் சிவப்பு. கல் புஷ்பராகம். தெய்வம் தக்ஷிணாமூர்த்தி. நன்றி நேயர்களே, வாழ்க வளமுடன். வாழ்த்துக்கள்.